போட்டோவையும் காட்ட சொல்றேன் அதையும் பாரு இதையாவது வாய்த்திருந்து சொன்னா தனமா இந்த அப்பறம் புரியும் சொல்லுமா அந்த பாட்டுக்காரன் தான் இப்ப கட்டிக்கவேன் பாட்டுக்காரனியா மருதமுத்த மகனியா பாடு மேய்க்கிறானு அந்த பையிலையா உனக்கு என்ன கிருக்கா பிடிச்சிருக்கேன் அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா கல்யாணத்துக்கு யாருமா வருவாங்க நாலு மாடு பைக்கிற பயிலு தான் வருவாங்க நான் பார்த்து இருக்கிறேன் இடம் இருக்கேன் புலி தலையை நல்லா தொவட்டிடக்கூடாது ஆ ஆ அவன் கூட பழகி இருக்கிறியா உன்னை கத்திக்கிறேன்னு அவன் வார்த்தை ஏதாவது சொல்லிருக்கானா சரி ஏதாவது பேசி இருக்கிறியா என்னம்மா பழகவும் இல்ல பேசவும் இல்ல

என்னடா சொல்ற செண்பகம் செண்பகம் தீ வச்சிட்டு செத்து போயிருக்கு கட்டிடப் போறேன் நான் அப்பவே சொல்லிருந்தாய் எனக்கு தெரிஞ்சிருந்தா ஏன் என்கிட்ட சொல்லிருந்தாய் எப்படியாவது அவனுக்குள்ள ஒன்ன கட்டி வச்சிருப்பேனே கட்டிட ம சண்முகம் ஓடி போய் பொண்டைய விட்டுட்டு போயிட்டாலே பொண்டைய விட்டுட்டு போய்ட்டாலே ஆ என்ன விட்டுட்டு போறது எப்படி பா அவனுக்கு வந்து வந்துச்சு

எங்க பரம்பரையில பொட்ட பிள்ளைங்க தங்காதுங்கிறது சரியா போச்சு மருதமுத்தே என் பொண்ணு தண்ணி சுமந்து வந்தா கூட என்னால தாங்க முடியாதுப்பா ஆனா இன்னைக்கு அவள நாலு பேர் தூக்கிட்டு போயிட்டாங்களே போயிட்டாங்களே பதராத நாம தான் தாங்கிக்கிறோம் பொறுமையா பொறுமையா ஆமா மருதமுத்தே நடந்தது நடந்து போச்சு போனவ போய் சேர்ந்துட்டா நல்லபடியா வச்சுக்கோ வாயா தாய வேட்டி எங்க ரொம்ப நாளா உன்னு இந்த பக்கம் காணும் ஏயா

இவங்க ஆத்தா வயல்ல நாத்து நடும் போது பாடுவா பாருங்க இன்னைக்கெல்லாம் கேட்டுக்கிட்டுக்கலாம் இவன் மட்டும் நான் குறைஞ்சவனா இவன் பாட்டு தான் இந்த ஊருக்கே பொழுதுபோக்கு இவன் பாட்ட கேட்ட உன் வீட்டையே மறந்துடுவேன் எங்க குல தெய்வம் சித்தம் பேர வச்சேன் எவன் கூப்பிடுறா எங்க ஊர் பாட்டுக்காரன்றதே பேரா போச்சு மரதமுத்து இந்த பயலோட சாயல பார்த்தா இவங்க அப்பா மஞ்சம்பட்டியானுடைய சாயல அப்படியே இருக்குது இவங்க அப்ப குடும்பத்துக்கு எப்படியெல்லாம் உழைச்சான் அன்னைக்கு வயல்ல நடந்த சம்பவத்தை நினைச்சா இன்னைக்கு நடந்த மாதிரியே இருக்கு என்ன நீ நேர மாசம் இன்னைக்கும் நாளைக்கோ குழந்தை போறதுன்னு சொல்றாங்க இந்த உச்சி வெயில எனக்கா எதுக்கா சோறு கொண்டு வர

லட்சணமான பொண்ணா பார்த்து கட்டி வைக்கணும் கல்யாணத்தை தர விடலாம் செஞ்சிடறேன் இல்ல வவுத்து புள்ள இன்னும் கீழே இறங்கல அதுக்குள்ள கல்யாணம் வரைக்கும் போயிட்டே முதல்ல சோத்த போடு உனக்கு பிடிச்ச மாதிரி மாங்காய் சோஸ்க்கு மொருமிளகா எல்லாம் கொண்டு வந்திருக்கேன் போடு சீக்கிரம் புள்ள வகுடு பசிக்குது இல்ல ஆஹ் உனக்கு எல்லாத்துலையும் அவசரம் தான் என்னச்சா மொருமிளகா தரேன் ஆஹ் மறந்துட்டேன்